சரி, அதனால குழந்தை படிக்க வைக்கிறத வந்து நீங்க எதுவும் வந்து 12வது வரைக்கும் படிச்சா போதும் அப்படின்ற லிமிட் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளோ படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி படிக்கணும். ஓகேவா? சரி, இப்போ வந்து உங்க ஏன்னா உங்க வீடு கிடைச்சிச்சு இல்லையா, இனிமே அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டோம்.
ஆ.
ஏன்னா எங்களுடைய நோக்கம் என்னன்னா உங்களுக்கு வந்து எல்லாரும் பார்க்கணும், அந்த மூலியமா வந்து ஒரு வீடு தீபா கிடைக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் அந்த ஒரு மோட்டிவோட தான் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டோம். அந்த வீடியோ வந்து உங்க வீடியோ எடுத்து போட்டு பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை எங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு வீடு கிடைக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டோம். இப்போ வீடு கிடைச்சிச்சு, ஜாலியாக கிடைச்சிச்சு இப்போ.
ஆமா.
ஆனால் அடிக்கடி நான் வந்து வீடியோ எடுத்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன். நம்ம சேனல்ல தீபா உங்க சப்ஸ்கிரைபருக்கு உங்க பிடிச்சவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
<laughs>
கடைசியா
என்ன சொல்ல முடியும்?
என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருந்தா போதும்.
நல்லா இருந்தா போதும்.
ஆமா. எங்களுக்கு அதுதான் வாழ்க்கை தேவை. ஏன்னா உங்கனாலதான் இப்போ இவ்வளவு தூரம் இப்போ என் வீட்டுக்காரர் பயப்படுற நிலைமைக்கு வந்தது. ஐயோ இப்போ என்ன மீடியால பேசுறா, எல்லாம் இதுல யூடியூப்ல எல்லாம் நல்லா பேசுறா, இப்போ இவளை பத்தி நம்ம போய் பஞ்சத்துல உட்காந்து கூட இப்போ எத்தனை யூடியூப்காரங்கக்கிட்ட வந்து நம்மளுக்கு பண்ணுவாளோ அப்படின்னு ஒரு பயம்.
மீடியா வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு.
ஆமா.
அப்படி இல்லைன்னா உங்களை ஈஸியா ஏமாத்திருப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, ஏமாத்திருப்பாங்க. என் குழந்தை அனாதையா நின்னு இருக்கும், நானும் அனாதையா நின்னு இருக்கோம். இப்படி இந்த மாதிரி வீடு கிடைச்சிருக்காது, இந்த மாதிரி என் குழந்தைக்கும் எனக்கும் ஒரு நிம்மதி இருந்திருக்காது.
இதுதான் நாங்க ஆசைப்பட்டது.
ஆமா.
இந்த வார்த்தை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருவேன் நானு, பட் உங்களுக்கு பார்த்துட்டு போவேன்.
<laughs>
ஆனா வந்து ஏன்னா இனிமே வேற ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனைனா கூப்பிடுங்க. எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, நீ வீடியோ எடுக்கணும்னு கூப்பிட்டா வந்து வீடியோ எடுக்கணும்.
சரிங்க.
மற்றபடி உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டோம்.
சரிங்க.
சரி, இது வரைக்கும் ரொம்ப வீடியோ எடுக்க அனுமதி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால வந்து உங்களுக்கு ஏன்னா எப்போ உதவி வேணும்னாலும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் பக்கத்துல தான் இருக்கு, தெரியும் உங்களுக்கு எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு.
சரி. சரி ஐயா.
அடுத்து வந்து ரேஷன் கார்டு வந்து பெண்டிங் இருக்கு. நம்ம எல்லாம் மாற்றிட்டோம், ஓட்டர் ஐடி மாற்றிட்டோம், ஆதார் கார்டு எல்லாம் எல்லாத்தையும் மாற்றிட்டோம்.
ஆமா.
ஓட்டர் ஐடி இது ரேஷன் கார்டு வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா ஐயா.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே நான் உங்களுக்கு ரேஷன் கார்டு மட்டும் எடுத்து கொடுத்துறேன், ஓகேங்களா?
சரிங்க.
மற்றபடி உங்களுக்கு ஏன்னா உதவி எப்போ உதவி தேவைப்பட்டாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் உதவி செய்ய காத்துருக்கேன், ஓகேவா?
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
தீபாவுக்கு வந்து தீபா வீட்டில் வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைச்சோம், இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷம். தீபாவுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறது ரொம்ப ஐயா எல்லாருக்குமே சந்தோஷம். எனக்கும் ரெட்டை மகிழ்ச்சி. அதெல்லாம் ரொம்ப குழந்தைய நல்லா படிக்க வைங்க, நல்லா சேஃபாக இருங்க.
ரொம்ப நன்றி. சரிங்க ஐயா.
வீட்டில் நல்லா கதவு தாப்பா போட்டு வீட்டில் பண்ணுங்க. மழைக்காலம் வெயில் காலம் வந்தால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அப்பப்போ வீட்டை வந்து கொஞ்சம் பராமரிச்சுங்க.
ஆமா.
எங்கேயாச்சும் கொம்பு ஏதாச்சும் உடஞ்சிருக்கா, ஓலை ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு பாருங்க.
ஆ.
அப்பப்போ பார்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஓலை எடுத்துட்டு ஒரு சீட்டு போடுற மாதிரி கூடிய விரைவில்.
இப்போ வேண்டாம் ஐயா. இது வந்து புதுசா தானே இருக்குது.
அதான் அடுத்த முறை இது டேமேஜ் ஆயிடுச்சுனாக்கா அடுத்த முறை ஓலை வைப்பீங்க பார்த்தீங்களா? அப்போ கையோட வந்து சீட்டு போட்டுருங்க.
ஆமா.
ஏன்னா அடிக்கடி இந்த பராமரிப்பு இதுக்கே உங்களுக்கு வரையும் ஒரு 20,000 ஆயிருக்குமே மேலே
13 ரூபாய் போச்சு.
13 ரூபாய் ஆகி போச்சு. நான் அடிக்கடி அப்படி செலவு பண்ண முடியாது. ஒரு முறை நீங்க செவுரு கொஞ்சம் ஹைட்டா பண்ணி சீட்டு போட்டாக்கா அது அப்படியே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி. ஓகேவா?
13 14 ஆயிடுச்சு ஐயா அது.
14,000 ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓலை வைக்கிறது மட்டுமே.
ஓலை கொம்பு கட்டு கூலி.
ம் ம்.
ஆனால் காசு எந்த இல்லையா. ஒரு ஐயனால உதவுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஒரு ஐயா வந்து ஓலை கொம்பு வாங்கி கொடுத்தாங்க.
ரொம்ப நன்றி. அந்த ஐயா யாருன்னு தெரியல, முகம் தெரியாத அந்த ஐயா வந்து ஓலை கொம்பு வாங்கி கொடுத்தீங்க. ரொம்ப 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 நன்றி அந்த ஐயாவுக்கு.
அவரு நல்லா இருந்த போதையா அவங்க குழந்தைய குட்டியோட அவங்க ஒய்ஃப் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம் ம் ம். சரி சரி.
ஏன்னா ஏன் எங்க மனசு அவருக்கு தெரியும் ஐயா எப்பவும். ஏன்னா எங்க உள்ளத்துல அவர் எப்பவும் குடி புரிஞ்சிருப்பார்.
ம்.
எங்க மனசுல அவர் எப்பவும் இருப்பார். அந்த அம்மா, நாங்க அந்த அம்மான்னு சொல்ல மாட்டோம், எங்க அம்மான்னு சொல்லுவோம். எங்க ஐயா எங்க அம்மா.
இந்த இந்த சீட், இந்த ஓலை, இந்த கும்பலை வாங்கி கொடுத்ததா?
ஆமா ஆமா ஐயா.
சரி சரி.
ஏன்னா அவ்வளவு ஓலை கொம்புக்கு மட்டுமே அவங்க பாராட்டி பேசுறாங்களே நினைக்காதீங்க.
சும்மா அவங்க மனசு.
ஏன்னா ஒரு காரணம் இருக்குது அந்த ஐயா கிட்ட நாங்க. ஏன்னா அவங்க அந்த ஐயா அந்த அம்மா நல்லா இருக்குங்க, எதுக்கு வாழ்த்துறோங்க, ஒரு காரணம் இருக்குது.
ம் ம் ம்
அதனாலதான் நாங்க வந்து அவரை பேசணும்.
ம்
ஆனா ஓலை வாங்கி அவரே ஓலை வாங்கி அந்த ஐயா அம்மா சேர்ந்து எல்லா பேரும் வாங்கி ஓலை வாங்கி கொடுத்தது, உதவி பண்ணது ரொம்ப நன்றி இந்த ஐயா.
ம். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்த்த நிறைய பேர் வந்து தீபாவுக்கு வீடு கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், வீடு கிடைக்கணும் நிறைய கமெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஐயா.
அவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லுங்களேன் நம்ம சேனல் சார்பா.
ஆமா ஆமா, எல்லா பேருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து என்ன நீங்க ரொம்ப என்னை பத்தி ரொம்ப கவலைப்பட்டீங்க. எங்க சொந்த அம்மா கூட இவ்வளவு கவலைப்பட்டுக்க மாட்டாங்க, எங்க அப்பா கூட இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க, எங்க ஃபேமிலியில யாரும் நம்மள கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு ஒரு நாள் நீங்க ரொம்ப கவலைப்பட்டது, கஷ்டப்பட்டது, என்னை பார்த்து எங்களை பார்க்கணும்னா நீங்க அழுவுறீங்க பாருங்க, அதே ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப வேதனை இருக்கு. ஏன்னா நம்ம அம்மாவே, நம்ம அப்பாவும் இருக்கும், நம்ம அம்மா இருக்கட்டும், நம்ம பெரியம்மா எவ்வளோ வெயில்ல அழியிறோம், புருஷன் விட்டு பாவம் குழந்தை வச்சு எப்படி அழியுது, யாரும் ஒரு மனசாட்சியே இல்லாம பேசுவாங்க. ஆனா நீங்க எங்கோ இருக்கிறீங்க, ஆனா எங்களுக்காக நீங்க ஒரு மனசு வச்சு அழுகுறீங்க. நீ என் பொண்ணு, நீ என் குழந்தை அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுறீங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஆனா எப்போ நான் உங்க கூட இருப்பேன், நீங்க எப்போ எங்களுக்கு துணையா நீங்க இருப்பீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
<laughs>